ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்க போகிற ஃப்ளாட் எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி டு திருவனந்தபுரம் பைபாஸ் சாலை, அது பக்கத்தில் தான். மொத்தம் 3 ஃப்ளாட்டு சேல்ஸ்க்கு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்டும் 9.5 சென்டு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 40 அடி இருக்குது. ஃப்ளாட்டு ஃபுல்லாகவே தென்னை மரம் தான். ஒரு சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபாய் தான் சொல்கிறாங்க. டைரக்ட் ஓனர் தான் சேல் பண்ண சொல்லியிருக்காங்க. ரோட்டு சைடில் மெயின் ஏரியாவில் இந்த ரேட்டில் கிடைக்கன்னா கொஞ்சம் ரேரு தான். எல்லாமே 10 ரூபாய்க்கு மேலே தான் சொல்கிறாங்க. யாராச்சும் மெயின் ஏரியாவில் நீங்கள் லேண்டை வாங்கி போடணும்னு நினைக்கிறவங்க வந்து பாருங்கள். டைரக்ட் ஓனர் தான் சேல் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம ஓனர்கிட்ட பேசி நம்ம கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த லேண்டு பிடிச்சிருந்தா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.